ஸோ நடிகை ஷக்கீலா பார்த்தீங்கன்னா இப்போது பிக் பாஸில் இருக்கிற விசித்ரா பற்றி கோவத்தில் வந்துட்டு வீடியோ ஒன்றில் பேசியிருக்கிறாங்க. அதாவது நான் தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னப்போ அங்கே சிகரெட் பிடிக்காத அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது விசித்ரா செஞ்சது சரியா அப்படிங்கிற மாதிரியா ஷக்கீலா பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. தெலுங்கு நடிகர் ஒருத்தர் தனக்கு கொடுத்த பாலியல் தொல்லை குறித்து விசித்ரா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வெளிப்படையாக பேசினதை வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஷக்கீலா பேசியிருக்கிற வீடியோ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் செவன் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே முடிவுக்கு வர இருக்குது. இது வரைக்குமே சண்டை சச்சரவுகளோட இருந்துட்டு வந்த இந்த நிகழ்ச்சி போன வாரம் முழுக்கவுமே உறவினர்களினுடைய வருகையால் கலகலப்பாக மாறி இருந்துச்சு. பல சென்டிமெண்ட் காட்சிகளும் கண்ணீர் காட்சிகளும் அலைமோதி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எல்லா போட்டியாளர்களுமே தங்களுக்குள்ளே இருந்த கோபம் வன்மத்தை மறந்து இப்போ ஒரே அணியாக மாறி இருக்கிறாங்க. ஸோ இது வரைக்குமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே மாயா கூட்டணி, அர்ச்சனா கூட்டணி இந்த மாதிரியா ரெண்டு கூட்டணி தனித்தனியாக இருந்த நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே கூட்டமாக மாறி இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஷக்கீலா விசித்ராவை பற்றி பேசின ஒரு வீடியோ இணையத்தில் வைரலாகிட்டு இருக்குது. ஸோ அதில் பிக் பாஸ் வீட்டுக்கு நான் இப்போ போனால் விசித்ராவை நல்லா கேட்பேன். ஏன்னா பிக் பாஸ் வீட்டில் கதை சொல்கிற டாஸ்கில் விசித்ரா சொன்ன அந்த தெலுங்கு நடிகர் பற்றி தான். எதுக்காகனா தமிழ் பிக் பாஸை ஆந்திர மக்களோ இல்லை கேரளா மக்களோ பார்க்குறது கிடையாது. ஆனாலும் இந்த விஷயம் லீக் ஆனதும் அவங்க எவ்வளோ கோவத்தில் இருக்கிறாங்க தெரியுமா? எனக்கு பயமாக இருக்குது விசித்ராவுக்கு எதுவும் நடந்துருமோன்னு. ஆனால் எனக்கு விசித்ரா மேலே பொறாமை எல்லாம் கிடையாது. அவள் மேலே இருக்கிற அக்கறையிலே தான் நான் இப்போது இதை பற்றி பேசுகிறேன். விசித்ரா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போய் அவளுக்கு நடந்த அந்த விஷயத்த பேசியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நான் தெலுங்கு பிக் பாஸ்க்குள்ளே போகும்போது என்கிட்ட தயவு செஞ்சு சிகரெட் பிடிக்காத அப்படிங்கிற மாதிரியா விசித்ரா சொல்லி தான் அனுப்புனான். ஆனாலும் என்னால் அங்கே சிகரெட் பிடிக்காமல் இருக்க முடியல. நான் சிகரெட் பிடிச்ச அந்த ஃபோட்டோ வெளியாகி வைரலாச்சு. நாங்கள் என்ன நடந்தாலும் அன்பாக தான் இருக்கிறோம். ஆனால் இப்போ விசித்ராவுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற பயம் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா ஷக்கீலா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. எஸ், because அவங்க வந்துட்டு ஒரு தெலுங்கு முன்னணி நடிகர் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்பயே பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் நடிகர் யார் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் கண்டுபிடித்து அதை வைரல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவர் வந்துட்டு அப்பயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இப்போ வந்துட்டு இன்னும் வளர்ந்துருப்பார். ஸோ இப்பயும் அவர் குறித்த தகவல்கள் ஸோ இவர் தான் அப்படிங்கிற மாதிரியா நம்ம தமிழ் மீடியா மட்டும் கிடையாது, தெலுங்கு மீடியாவிலையுமே அவருடைய அவர் யார், ஸோ அவர் அவர் குறித்த விவரங்கள் வந்துட்டு வைரலானதை தொடர்ந்து கண்டிப்பாக அந்த விஷயம் அவருமே வந்துட்டு பார்த்துருப்பாரு. ஸோ அதனால் அதனால் விசித்ராவுக்கு எதனா ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற ரீதியில் ஷக்கீலா வந்துட்டு பயப்படுறதா அவங்க வந்துட்டு இப்போது ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. பட் எனிவே விசித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவர் அண்ட் மூணு மகன்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஷக்கீலாவினுடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க இந்த விஷயத்தில் விசித்ராவுக்கு எதனா நடந்துருமோ, அந்த நடிகரால் நடந்துருமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க பயப்படுறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.